என்னுடைய தந்தையார் வந்து ட்ரூ கிறிஸ்டியன், சர்ச்சுக்கு தான் போவார் எப்பவுமே. சண்டே மாதம்னா ரெகுலராக போவார். நாங்கள் எல்லாருமே என்னையெல்லாம் கூப்பிட்டு போவார். ஆக கிறிஸ்துவ முறைப்படி மாதா கோயிலுக்கும் இயேசுநாதர் கோயிலுக்குமே போயிட்டு இருந்த எங்கள் ஃபாதரு ஒரு முறை வந்து அவர் நண்பரோடு சேர்ந்து திருப்பதிக்கு போக வேண்டியதாக இருந்தது. எங்கள் ஃபாதர் வந்து டிரைவ் பண்ணாத அவர் ஃப்ரெண்டுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ கோயம்புத்தூர்லேருந்து திருப்பதி போகிறார். அந்த திருப்பதி கிளம்பி வந்துட்டு இருக்கும் பொழுது பாதியிலே அந்த நண்பர் குடும்பத்தில் இருக்க எல்லோரும் சொல்கிறாங்க, இங்கே வந்து உலகத்தமிழ் மாநாடு போட்டிருக்காங்க சென்னையில், அதனால் வந்து முதல் உலகத்தமிழ் நாடெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் திருப்பதி போகலான்னு. எங்கள் ஃபாதர் சொல்லார், நான் ஒரு கிறிஸ்தவனாக இருந்தாலும் முதல்ல நீங்கள் நினச்சது கடவுளை பார்க்குறது, அந்த கடனை முதல்ல முடிங்க, அதன் பிறகு தான் இந்த மாநாடு பார்க்குற விஷயம். கேட்கல அவங்க. சொல்லி முடித்து ஒரு மணி நேரத்தில் மாபெரும் விபத்து காரில். இதில் அந்த காரில் இருந்து எல்லாருமே அடிபட்டாங்க, எக்ஸப்ட் my father. அப்போ கடவுள் அணுகிற, அதாவது கடவுள் எந்த ரூபத்தில் கடவுளை நம்பினாலும் கடவுள் கை கொடுப்பாருங்கிறது ஒரு உண்மை. இது எங்கள் ஃபாதருக்கு நடந்த உண்மை சம்பவம்.